அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் விடைகளில் மாத தேர்வு இரண்டு மாத தேர்வு இரண்டிற்கான விடைகள். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தேர்ந்தெடுத்து நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. மூதுரை என்ற நூலின் நூலின் மற்றொரு பெயர் வந்து வாக்குண்டாம். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. குழந்தைகளுக்கு நாள்தோறும் வழங்கப்பட்டது சத்துருண்டை. சரிங்களா? அடுத்து சொல்லின் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடக்கம்னா பணிவு, கருதவும்னா நினைக்கவும், வள்ளுவர்னா சாரி எள்ளுவர்னா இகழ்வர். சொல்லிலிருந்து புதிய சொல்லை உருவாக்குக. மடை தலை, மடை தலை நிறைய உருவாக்கலாம். தடை எப்படி வேணாலும் உருவாக்கலாம். தொலைக்காட்சி தொலை, காட்சி, காசி, காலை, எப்படி வேணாலும் நிறைய வார்த்தைகளை உருவாக்கலாம். அதற்கடுத்து திட்ட வட்டம், திட்டம், வட்டம், வடம், திடம் நிறைய எழுதலாம். அடுத்து சரியா தவறா? கல்வியால் நன்மை தீமைகளை ப பகுத்தறிய முடிகிறதுனா சரி. பொருட்செல்வம் கொடுக்க கொடுக்க வளரக்கூடியதுன்னா தவறு. கல்வி செல்வம் தான் கொடுக்க கொடுக்க வளரக்கூடியது. பணம் பத்தும் செய்யும் என்பது பழமொழிங்கிறது சரி. அடுத்து ஐந்தாவதுல வந்து பத்தியில் உள்ள வர்ணனை சொற்கள்னா பச்சை கம்பளம் விரித்தார் போல அப்படிங்கிறதான் இங்கே வர்ணனை சொல். இதில் வந்து வண்ண வண்ணமாய் அப்படிங்கிறதான் இங்கே வர்ணனை சொல். இங்கே வந்து வளைந்து நெளிந்து அப்படிங்கிறதான் இந்த வாக்கியத்தில் உள்ள வர்ணனை சொல். அடுத்து சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து நிரப்புக. செடியில் பூக்கள் பூத்திருந்தன, அவை அழகாக இருந்தன. அது என்னுடையது அன்று. நீ கலை நிகழ்ச்சிக்கு வந்தாயா? இந்த வேலையை நான் செய்தேன். அவர்கள் சுற்றுலா சென்றனர் அப்படிங்கிறது தான் இதனுடைய விடை. அந்த தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. முதல் வாக்கியம் வந்து பெரியவர் குழந்தைகளுக்கு நாள்தோறும் ஒரு சத்துருண்டை கொடுப்பதாக தீர்மானித்தார். அவர் சரியான எண்ணிக்கையில் சத்துருண்டைகளை எடுத்து வந்தார். குழந்தைகள் போட்டி போட்டுக்கொண்டு சத்துருண்டைகளை எடுக்க ஆரம்பித்தனர். ஒரு சிறுமி அவளாக முன் வந்து குழந்தைகளை வரிசையாக நிற்கச் செய்தாள். பெரியவர் அச்சிறுமியை பாராட்டி படக்கதை புத்தகத்தை பரிசாக வழங்கினார். இப்படிங்கிறது தான் வரிசை. இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு, இப்படி வரிசைப்படுத்தி இங்கே கீழே எழுதணும். அடுத்து பத்தியை படித்து பெயர்ச்சொல் மற்றும் வினைச்சொற்களை எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் உள்ள பெயர் சொற்கள் பள்ளி, வீடு, பூமலர், தோழி, வாணி, சிறுவர்கள், பட்டம், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் நிறைய இருக்குது. அதில் வந்து ஒரு சிலதை இடம் இருக்கிற அளவுக்கு எழுதிக்கலாம். அடுத்து வினைச்சொல் வந்தால், சென்றால், கூறினால், தீட்டினால், இது பூரா வந்து வினைச்சொற்கள்.
அடுத்தாக வலைனா வலையில் மீன் சிக்கியது. இந்த வலைனா எலி தன் வலை, எலியினுடைய அந்த வீடுக்கு ப மண்ணில் பறிச்சிருக்கும் இல்லைங்களா, அதுக்கு பேர் வலைன்னு சொல்லுவோம். வலையில் நுழைந்தது. அறை, அறைங்கிறது என்ன? பாதி என்பதன் பொருள் அறை. இந்த அறைக்கு என்ன அர்த்தம்? எனது வீட்டின் அறை. இது வந்து என் வீட்டோட ரூம் வந்து அறைன்னு சொல்லுவோம். அடுத்து வாள், இது வந்து குரங்கு வாளை சுருட்டியது. வாள், போர் வீரன் வாளை ஒரு நாள். வாள்னா கத்தி, நீண்ட கத்தி அர்த்தம். அடுத்து தேசிய சாலை பாதுகாப்பு விழாவை முன்னிட்டு ஒரு விளம்பரம் வருது. அந்த விளம்பரத்துக்கு சில கேள்விகள் கேட்குறாங்க. அது என்னன்னு பார்த்தா, போட்டி எதன் மூலம் நடைபெறுகிறது, அதன் தலைப்பு என்னன்னா இணையதளம் மூலம் நடைபெறுகிறது. அதனுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு அப்படிங்கிறது தான் அதனுடைய தலைப்பு. என் கல்லூரியில் படிக்கும் கமலா போட்டியில் கலந்து கொள்ள விரும்புகிறாள். அவள் எந்த போட்டியில் கலந்து கொள்வாள்னு எதையுமே கலந்துக்க முடியாது. பள்ளி குழந்தைகளுக்கு மட்டும்தான் இங்கே போட்டி, கல்லூரி கல்லூரி போகிறவங்களுக்கு கிடையாது. கண்ணனின் தம்பி ஐந்தாம் வகுப்பு படிக்கிறான், கட்டுரை போட்டியில் கலந்து கொள்ள முடியுமானா அதுவும் முடியாது. ஏன்னா பதினோரு வயதுக்கு மேலே பதினாறு வயது வரைக்கும், கல்லூரிக்கு முன்னாடி ஆறாம் வகுப்புலேருந்து, அப்போ ஐந்தாம் வகுப்பு மாணவன் கலந்து கொள்ள முடியாது. அடுத்து நிகழ்ச்சினா நேற்று மாலை கலை நிகழ்ச்சி நடந்தது. கணினினா நான் கணினியில் விளையாடினேன். பொறுமைனா சிறுமியின் பொறுமைக்கு பரிசு கிடைத்தது. மகிழ்ச்சினா சிறுமி மகிழ்ச்சி அடைந்தாள். அன்பு பரிசுனா பெரியவர் அன்பு பரிசு கொடுத்தார். அடுத்து கீழே இருக்கிற இந்த பத்தியை ஒரு முறைக்கு இரண்டு முறை படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு மாணவர்களை விடை எழுத சொல்லணும். வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வரலாம் என்று கூறியது யாருன்னா கயலின் அம்மா அவ்வாறு கூறினார். காலத்தை காட்டும் பொருள் என்ன கூறியது? நேரத்தை வீணாக்காதே என்று கூறியது. கவனமாக செயல்பட வேண்டும் என்று கூறியது யாரு? மாடிப்படி கூறியது. மேற்கூரை என்ன சொல்லுது? உன் எண்ணங்களை உயர்வாக வை என்றது. ஒவ்வொரு நாளும் உன்னை புதுப்பித்துக் கொள்ள எதை தேர்ந்தெடுப்பாய்னா கல்வி. ஏன்னா கல்விதான் என்னுடைய அறிவை தினம் தினம் புதுப்பிக்கும் வலிமை பெற்றது. அடுத்துதான் இந்த புள்ளிகளை இணைத்து ஒரு படம் வரையணும். இப்போ ரெண்டு படம் வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அடுத்து வரைய சொல்லியிருக்காங்க. வீடு, இதயம், அம்பு, இது ஒரு மரம், இது பறவை, போட்டு, இது மாதிரி நிறைய வரையலாம். மாணவர்கள் தங்கள் கற்பனை திறனுக்கு ஏற்றப்ப மாணவர்கள் அவங்களாவே வரைய சொல்லிடலாம். அடுத்து குரங்கண்ணனுக்கு பிடித்த ஒரே பசி அவருக்கு பிடித்ததுன்னா பழம், மாம்பழம், கொய்யாப்பழம், மாதுளை, பப்பாளி, திராட்சை, வாழைப்பழம். இதில் ஒரு சில எழுத்தை கட் பண்ண கிடைக்கோ ஐயா. அடுத்து வந்து மா து லை, பப்பாளினா ப இப்பாளி, அந்த மாதிரி ஒரு சில எழுத்துக்களை கட் பண்ணோம்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக இது என்ன செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு கலர் அடிக்கணும், சரிங்களா? குரங்கு அண்ணன் வேகமாக ஓடுகிறார். நீங்கள் கலர் குர இந்த குரங்கு மூன்று கூட கலர் அடிக்க சொல்லிடணும். இங்கே வந்து வாழைப்பழம் சாப்பிடுகிறார்.
இங்கேருந்து பாருங்க, ஹெட்ஃபோன் மாட்டி பாட்டு கேட்கிறார். குரங்கண்ணன் வந்து பாட்டு கேட்கிறார். அடுத்து குரங்கண்ணனுக்கு ஒரு கடிதம் எழுதலாமே. குட்டியாக ஒரு சின்ன கடிதம் வந்து குரங்குக்கு மாணவர்கள் எழுதுவது போல் எழுத சொல்ல வேண்டும். அவர்களுடைய கற்பனை திறனுக்கே நம்ம என்ன பண்ணிக்கலாம், குரங்கை வந்து குரங்கு கடிதம் எழுதுவதை விட்டுவிடலாம். அவர்கள் கற்பனை திறனை போல அவர்கள் விருப்பம் போல் எழுதி கொள்ள வேண்டும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திக்கலாம். வணக்கம்.